இன்னைக்கு நம்ம சேனலில் செய்யக்கூடிய இந்த இஞ்சி டீயை நீங்கள் இரவில் ஒரு ஏழு மணிக்கு குடிச்சிடுங்க. உங்களுக்கு வயாகரா சக்தி என்பது நூறு மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா அவ்வளவு எனர்ஜியை தந்து டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகரிக்கக்கூடிய சிம்பிளான ஒரு டிப்ஸ் தாங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும். அதாவது ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க ஒரு பாத்திரத்தில். இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்துருக்கிறோம். இந்த இஞ்சியை நல்லா தட்டி இந்த தண்ணியிலே போட்டு கொதிக்க வைங்க. அவ்வளவுதாங்க, வேற எந்த பொருளும் சேர்க்க தேவையில்ல. இந்த இஞ்சி தேநீர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையுமே வெளியேற்றிடும். உடலை நல்ல சுறுசுறுப்பாக நல்ல எனர்ஜியாக வைக்கக்கூடியது தான் இஞ்சி. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு மட்டும் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய ஆயுள் காலமே அதிகரிக்கும். அவ்வளவு நன்மைகள் இந்த இஞ்சியில் இருக்குது. ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல ஒரு உற்சாகத்தை தந்து தாம்பத்தியத்தின் போது விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. துளி அளவுக்கு கூட விரைப்புத்தன்மை குறையாது, அவ்வளவு விரைப்புத்தன்மையோடு இருக்கும் இந்த இஞ்சி தேநீரை நீங்கள் குடிச்சிட்டு வரதுனால. உங்கள் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகரிக்க தலை சிறந்த பொருள்னா இந்த இஞ்சி தான். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இது வயாகரா சக்தியை தரக்கூடியது. நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே நீங்கள் வடிகட்டி எடுத்து இதில் தேன் வேணால் தேன் சேர்த்திக்காங்க. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. ஒரு மணி நேரத்திலேயே உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை நீங்களே உணர்வீங்க.